இப்போ வந்து நம்ம வீட்டில் உள்ள உளுந்து சட்னி தான் வைக்க போகிறோம். இப்போ நான் கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் அரை கப்பு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து பண்ணி வைக்கல நம்மளுக்கு சட்னி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது பொதுவாக எப்படிப்பா ஒரு 5 பேர் நல்லா சாப்பிட்லாம்ப்பா. நல்லா சாப்பிடணுன்னா 5 பேர் சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்மளுக்கு லைட்டாக சாப்பிட்ணுன்னா 6 பேர் சாப்பிட்லாம்ப்பா. அதுக்கு தேவையான உளுந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான 8 8 காரமுளம் குண்டு வத்தை அதை எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா. இப்போ இந்த தக்காளி இருக்குல்லப்பா, இதே மாதிரி தக்காளியில் வந்து நான் வந்து 4 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான புதினா, அதுக்கு தேவையான கொத்தமல்லி, ஒரே ஒரு துண்டு இஞ்சிப்பா, ஒரு 3 பூண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு தோலி உரிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதே மாதிரி வெங்காயத்தில் வந்து 3 வெங்காயம் எடுத்து நான் உரித்து நறுக்கி வச்சுக்கிட்டேன்ப்பா. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு சட்னி எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு நேரம் இது இப்படி பற்ற வச்சாவே எரிஞ்சிரும்ப்பா. ஒரு நேரம் எரியாட்டினா ரைட்டு வச்சு தான் நான் பற்ற வைப்பேன். இப்போ சட்டி காயட்டும். இதுக்கு இது என்ன இப்படி இதுன்றதுக்கு நேரம் ஆகும், அதனால் நான் இப்படியே எடுத்து ஊற்றிக்கிடுவேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான எண்ணெய் வந்து நான் ஊற்றிருக்கேன்ப்பா. நல்லா நம்மளுக்கு வந்து எண்ணெய் காயட்டும். இப்போப்பா நல்லா வந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த உளுந்தை பூரா எடுத்து, கருப்பு உளுந்து போடணும்னு இல்லை, நீங்கள் வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் செய்யல நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. உளுந்து சட்னி குறுக்குழிக்கெலாம் நல்லதுப்பா, எலும்புக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம வந்து உளுந்தை வந்து கறிக்கிறக்கூடாது, நல்லா ஒரு செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிறணும். இதில் கடலப்பருப்புலாம் நம்ம வந்து போடக்கூடாது, உளுந்து மட்டும் தான் போடணும். நல்லா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நேரம் ஓரளவுக்கு உதிர்ந்துக்கிறணும். லைட்டாக வதக்குனனையும் நம்ம வந்து பட்டை வத்தை போட்டுக்கலாம்ப்பா. உளுந்து வாடை கம்ம கம்மன்னு அடிக்குதுப்பா, வாடை டேஸ்ட்டு. உளுந்து வந்து லைட்டாக செவந்திருக்கு, லைட்டாக நம்மளுக்கு செவந்திருக்கு. இப்போ வந்து இந்த வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம போட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு உளுந்து நல்லா செவந்துருச்சுப்பா.
அடுப்பை குறைச்சிக்கிடுவோம். உளுந்து நம்மளுக்கு கறியிடக்கூடாது. கருச்சுன்னா நம்மளுக்கு வந்து உளுந்து சட்னி வந்து கசந்து போயிடும். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்குவோம். இப்போ நம்ம வெங்காயத்தை எல்லா வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டோம். வெங்காயத்தை வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ மூணே மூணு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்லப்பா, அதையும் போட்டுக்குவோம். உளுந்து சட்னிக்கு ஒரே ஒரு துண்டு இவ்வளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி அதையும் நம்ம போட்டுக்குவோம். நல்லா எல்லாமே நல்லா வதங்கட்டும். கருப்பு உளுந்தில் பண்ணணும்னு தேவையில்லைப்பா. உங்களுக்கு தேவைன்னா எந்த உளுந்தில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்தில் பண்ணையில நம்மளுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சோம்னா அதை நல்லா ஏற்றி வச்சுக்குவோம். இப்போ புதினா எடுத்து வச்சோம்லப்பா, அதையும் புதினா எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இந்த டயத்தில் போட்டுக்குவோம். கொத்தமல்லி எடுத்து வச்சோம்லப்பா, அதையும் இப்போ போட்டுக்குருவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ தக்காளி நம்ம 4 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம். 4 தக்காளி அதை பூரா நம்ம கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு இந்த டயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடுவோம்ப்பா. கல் உப்பு தான் போட போகிறேன் நான். இப்போதைக்கு நம்ம இவ்வளோன்னு போட்டால் போதும். அதுக்கப்புறம் அரைச்ச பிறகு நம்ம பார்த்துக்குவோம். உடனே எல்லா உப்பும் இப்பயே போடணும்னு தேவையில்லை. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். நம்ம வதங்கவும் பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்மளுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்காட்டுனா நம்மளுக்கு வந்து பச்சை வாடை வரும். இந்த புதினா உளுந்து வாடை கம்ம கம்மன்னு இருக்குப்பா. அந்த இஞ்சி வாடையெல்லாம் அந்த வதங்கையிலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சட்னியே ரெடியாகி நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இட்லி தோசைக்கு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. நல்லா சுட சுட இட்லி அவிச்சோமா, சட்னியை வச்சு உளுந்து சட்னியை வச்சு சாப்பிட்டோமா, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தக்காளியே நம்மளுக்கு இன்னும் நல்லா வதங்கணும்ப்பா. கருப்பு உளுந்தில் பண்ணால் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. அதுக்காக தான் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணால் நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து வதங்கவும் பார்த்துக்குவோம். உளுந்து மட்டும் கருவு விட்டுறக்கூடாது.
இப்போப்பா நம்மளுக்கு வந்து சட்னி வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். நல்லா உங்களுக்கு வெங்காயம் தக்காளி அந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சுப்பா. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குருவோம். இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். அரைச்சிட்டு பார்த்துக்குருவோம்ப்பா. இப்போ நம்மளுக்கு வந்து சட்னிக்கு வந்து நல்லா ஆறிடுச்சுப்பா. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ நம்ம வந்து சட்னியை வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு உளுந்து சட்னியை. இப்போ நம்ம உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா. ஏற்கனவே வதக்கையில் போட்டேன்ல அந்த உப்பு தான். சூப்பராக இருக்குப்பா சட்னி, அந்த அளவுக்குப்பா நல்லாயிருக்கு. நான் உளுந்து எவ்வளோ போட்டிருக்கேன்னா ஒரு 50 உளுந்துக்கு அளவுக்கு நான் போட்டிருக்கேன்ப்பா இந்த சட்னிக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது உளுந்து சட்னி. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கொடுக்கையில பார்த்துக்குருவோம். நான் வந்துப்பா சட்னிக்கு வந்து இவ்வளோ தான் தண்ணி ஊற்றுறேன். அதை ஊற்றி இதில் ஊற்றிக்கேன்ப்பா. உளுந்து சட்னிக்கு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றுனா உங்களுக்கு நல்லாவும் இருக்காது. இப்படி கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு சட்னியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எனக்கு 8 மிளகா உடப்பு கரெக்டாக இருக்குப்பா. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் இருந்துக்கலாம். அப்படியே இட்லி அவிச்சோமா, இந்த சட்னியை தாளிச்சோமா சாப்பிட்டோமான்னு இருக்கும்ப்பா. சுட சுட வச்சு சாப்பிட்டா அந்த உளுந்து சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இந்த அளவுக்கு இப்படி தான் நம்ம மிதந்துக்கிறணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றவே கூடாது. லைட்டாக தான், ஒரு 1/4 கிளாஸ் கூட இல்லைப்பா. அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி இருந்துக்கிட்டேன்ப்பா. அப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு சட்னி கிடச்சிருக்கு. இது எப்படியும் கண்டிப்பாக ஒரு 6 பேர்னாலும் குறையாமல் சாப்பிட்லாம்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். பாருங்கப்பா, இந்த அளவுக்கு சட்னியை வந்து நான் இவ்வளோ தான் தண்ணி சும்மா இத்தனையோடு தான் ஊற்றிருக்கேன். அப்படியே மிக்சி ஜாரை கழுவி தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் சட்னி. நம்ம தண்ணியாகவே இருக்கவே கூடாது. இட்லி தோசைக்கு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இட்லி நல்லா சுட சுடன்னு அவிச்சோமா சாப்பிட்டோமா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. பாருங்க, இதே மாதிரியே நம்ம வந்து வச்சுக்கணும் சட்னி. சட்னிக்கு எப்பயுமே தண்ணியே ஊற்றக்கூடாதுப்பா, இவ்வளோ தான் வைக்கணும். ஆனால் ஆள் தேவைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பொருள் எல்லாமே சேர்த்துக்கணும். ஆனால் தண்ணி ரொம்ப கலக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். இப்போப்பா நம்ம அடுப்பு பற்ற வச்சு சட்னி தாளிக்கிறதுக்காக இது வச்சுக்கிட்டோம், இரும்பு கடாய் வச்சுக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து சட்டி காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். தாளிக்கிற உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றணும் தேவையில்லைப்பா. சரிங்களா? உங்களுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றணும் தேவையில்லை. நான் ஏற்கனவே எண்ணெய் போட்டு வதக்கியிருக்கோம்ல, ரொம்ப எண்ணெய் ஊற்றினாலும் உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசு பிசுன்னு இருக்கும்.
இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம்ப்பா. இந்த ஸ்பூன் கடுகை நம்மளுக்கு காயட்டும். இப்போ காஞ்சிருச்சு. கடுகை வந்து நம்ம ரொம்ப கருவி விட்டுறக்கூடாது. கருவி விட்டோம்னா உங்களுக்கு பச்சை வாடை தான் வரும். இப்போ இந்த டயத்தில் நம்ம அடுப்பை அமர்த்திடணும்ப்பா. அமர்த்திட்டு கருவேப்பிலையை வந்து நம்ம இந்த டயத்தில் இப்படி போட்டுக்கணும். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு வந்து கருகக்கூடாது. சட்னிக்கு கருகாமல் இப்படி பச்சை பச்சேன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கருவுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கருகுன வாடை இருக்கும். இப்போ இந்த சட்னியில் வந்து நம்ம இப்படியே தாளிப்பை ஊற்றிடுவோம். இப்போ பாருங்கப்பா, நம்ம சட்னியை வந்து தாளிச்சாச்சு. உளுந்து சட்னியை இப்படி தான் தாளிக்கணும். கடுகு வந்து உங்களுக்கு கருகவே கூடாதுப்பா. இதே மாதிரி தான் வச்சுக்கிறணும்.
நம்ம வீட்டில் வந்து உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சுப்பா. சுவையான உளுந்து சட்னி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கப்பா. தோசைக்கு இட்லிக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில். பாய்.
இந்த அளவுக்கு சட்னியை இப்படி தாளிச்சுக்கணும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.